மதுராசியா இருந்தவர் இப்போ ஹாலிவுட்ல ஸ்ட்ரீட் ஃபைட்டர் ஆயிட்டாரு. வில்லன் மன்மதன் எல்லாம் சேர்ந்தாதான்ப்பா ஒரு கில்லர். ஒரு வழியா உலக நாயகனையும் சூப்பர் ஸ்டாரையும் யார் டைரக்ட் பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சிரும் போல. ஹெச் வினோத்தோடைய இயக்கத்தில் தளபதியுடைய நடிப்பில் உருவாகக்கூடிய ஒரு திரைப்படம் ஜனநாயகன். இந்த படத்தை பற்றி ஏன்ப்பா எதுவுமே பேசலை அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுறதுப்பா, எதுவும் பேசவே விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த படத்தில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் விஜய் ஃபஸ்ட் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரோ அதெல்லாத்தையும் இப்போது அவருடைய அரசியல் வேலைக்காக சேர்த்தரலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாராம். நிறைய பஞ்ச் டயலாக் இருந்துச்சு. பஞ்ச் டயலாக் ஒவ்வொருத்தரையும் ஃபயராக டப்பு டப்புன்னு ஷூட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அப்படிலாம் வேண்டாம், இது அரசியல் பக்கமாக போயிடும், அது பக்கமே நம்ம வேண்டாம், சினிமா வேறு அரசியல் வேறுன்னு ஃபஸ்ட்டு ஓகே அப்படின்னு சொல்லி வேண்டான்னு நீக்கின எல்லா காட்சிகளையுமே டயலாக்ஸ்களுமே மறுபடியும் உள்ளே சேர்த்தரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. இது எப்பேற்பட்ட உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் அதற்கான வேலைகள் ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்கான், தீவிரமாக போய்கிட்டு இருக்கான். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்கிரிப்டை அப்படியே வச்சுட்டு உள்ளே இருக்கக்கூடிய வசனங்கள் எல்லாத்தையுமே யாரை கரெக்டாக ஃபயர் பண்ணுமோ அப்படி ஃபயர் பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால அதுக்காக வசனங்களையும் கதையிலையும் ஒரு குட்டி மாடிஃபிகேஷனையும் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆனால் ஸ்கிரிப்டை தொடாமல் வேறு என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விஜய் ஸ்ட்ரிக்டாக சொன்னதுனால இப்போது வெறும் டயலாக்ஸ் மட்டும் மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த படத்தை ஆஸ் யூஷுவல் ஷூட் பண்ண போகிறதாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த படம் எப்படி வரும், ஏன்னா அதில் போலீஸ் ஆஃபீஸராகவும் காட்டுறாங்க, அரசியல்னு சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட கேம் சேஞ்சர் படம் மாதிரி எடுத்து வச்சிட போகிறாங்கப்பா, IPS to IAS அப்படின்னு, இல்லை IAS to chief minister அப்படின்னு எடுத்து வச்சிட போகிறாங்கப்பா அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் எப்படி வரப்போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். vidyut jammwal நம்ம எல்லாருக்கும் தெரியும், துப்பாக்கி படத்துக்கு அப்புறமா தான் அவருக்கு வாழ்க்கையே ஏறு நோக்கி போச்சு அப்படின்னு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் AR Murugadoss. இப்போ மறுபடியும் அவருடைய இயக்கத்திலே மதராசி படத்தில் ஒரு சூப்பரான கேரக்டர் கொடுத்திருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வித்யுத் ஜம்ஹாலுக்கும் AR முருகதாஸ்க்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் போல, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். அந்த மாதிரி தான் இப்போ இந்த திரைப்படம் உருவாகி இருக்கு. ஏன்னா வித்யுத் ஜம்ஹாலும் இப்போ அடுத்தடுத்ததாக நிறைய படங்களில் கமிட்டாக இருக்காரு. குறிப்பாக ஹாலிவுட் பக்கம் எகிரி வச்சிருக்காரு. street fighter அப்படின்ற படம் ப்ரொடக்ஷனில் இருக்குன்னு நமக்கு தெரியும். இதில் vidyut jammwal நடிக்கிறாரு. dhalsim அப்படின்ற கேரக்டர் அவர் பண்ண போகிறதா அவரே அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்கிற விஷயம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் AR முருகதாசுமே இந்த மதராசி படத்தில் ஒரு நல்ல வசூலை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த படம் சூப்பர் பாசிட்டிவ் ரிவ்யூ, பெருசாக யாருமே நெகட்டிவ் அந்த படத்தை பற்றி பேசலை. அதனால மறுபடியும் அவருக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தி வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருக்குமே இந்த திரைப்படம் சூப்பராகவே கை கொடுத்துருக்கு. உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் சேர்ந்து நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா அதுக்கேற்ற மாதிரியே ஒரு படம் உருவாக போகுது, கமல்ஹாசன் அவர்களுடைய தயாரிப்பிலே ஒரு படம் உருவாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ரஜினியுமே ஓகே சொல்லியிருந்ததா சொன்னாங்க. இதெல்லாமே நம்ம பார்த்தோம். ஆனால் இயக்குனராக யார் இருப்பா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கு நிறைய பதில் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பதில் கண்டிப்பாக லோகேஷ் கனகராஜன் தான் சொல்வார் போல அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா இப்போ அது ஓரளவுக்கு ஆமா அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ லோக்கியோடைய இயக்கத்தில் தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அப்படின்னால் விக்ரம், கூலி ரெண்டு பேரையுமே சேர்த்துருவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. ஆனால் இதுவுமே ஒரு சூப்பர் ஸ்ட்ராட்டஜி தான். கிட்டத்தட்ட ஒரு கார்பரேட் கம்பெனி ஸ்ட்ராட்டஜி மாதிரி இப்படி சேர்ந்துருமா சேர்ந்துருமா அப்படின்ற மாதிரியே நம்மளை தேட்டருக்கு வர வச்சாங்க. இதே மாதிரி தான் இந்த படத்தையும் உருவாக்க போகிறாங்க போல். ஒரு 3 படம் இப்படி பண்ணிட்டா இதுக்கப்புறம் ஏமாற்றுவாங்கன்னு நிஜமாவே எல்சி எடுத்தாலும் யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்லாம் ஒரு பக்கம் ரசிகர்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் 2 படம் வரைக்கும் கலெக்ஷன் நல்லதுல அது போதும் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான். பட் எனிவேஸ் அந்த மூவியாக பார்க்கும்போது ஓகே அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்க போகிற படத்தை கண்டிப்பாக லோக்கி தான் இயக்குவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். எஸ்ஜே சூர்யாவுடைய இயக்கத்திலையும் நடிப்பிலையும் கில்லர் அப்படின்ற படம். இதில் பிரீத்தி அஸ்ரானி கதாநாயகியாக நடிக்கிறாங்க. இவங்களுடைய பர்த்டேக்கு இந்த படத்துலேருந்து ஒரு சூப்பரான பர்த்டே போஸ்டெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. அண்ட் இவங்களுமே இப்போ என்ன ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, மேசிவாக எதிரே பார்க்காத மாதிரியான ஒரு படமாக இந்த கில்லர் படம் இருக்கும். ஏன்னா அவர் புத்தியை தீட்டி தீட்டி இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க மட்டும் கிடையாது, அந்த படத்தில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே சொல்கிற விஷயம் என்னென்னா, கில்லர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னலில் இருக்க போது இது வரைக்கும் இப்படி ஒரு படத்தை தமிழ் சினிமாவில் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு திரைப்படம். மன்மதன், வில்லன் இவங்க எல்லாரும் சேர்ந்தாதான்ப்பா ஒரு கில்லர் அப்படின்ற மாதிரியான ஒரு கில்லர் படமாக உருவாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால் இந்த ஜேர்னரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது எஸ் ஜே சூர்யாவுடைய முயற்சி எல்லாருக்குமே இந்த படத்துலன்னு தெரியும் அப்படின்லாம் சொன்னதுனால ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்துக்கு ஒரு பெரிய கியூரியாசிட்டி ஏற்பட்டிருக்கு. அதனால் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத படம் ரிலீஸ் வரைக்குமே வெயிட் பண்ண முடியாது. முன்னாடியே டீசர் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு இப்போவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வருணும் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளுடைய சினிபுத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.